இயக்குனர் வித்யாதரன் இயக்கத்தில் உருவாக இருக்கும் படம் ஸ்கூல். இதில் ஸ்டாரிங் பூமிகா, யோகி பாபு, கே எஸ் ரவிக்குமார் மற்றும் பலர் நடிக்க உள்ளனர். ஸ்கூல் படத்தினுடைய பட பூஜை பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். இது என்னுடைய ஐந்தாவது படம். அஹ் அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா யோகி பாபு சாரோட இது என்னோட மூணாவது படம். மெடிக்கல் மிராக்கல், சலூன் அப்படின்னு அடுத்த இது வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் அப்படின்ற படம். இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டரை வந்து சார் எனக்கு நரேட் பண்ணி சொன்னார். ஸோ அது கேட்ட உடனே ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா இது வந்து horror subject, at the same time வந்து காமெடியும் கலந்து பண்ணணும் அப்படின்றதால இது ஒரு புது ஜானராக இருக்கும், ஒரு புது முயற்சியாக இருக்கும் அப்படின்னு உடனே ஃபஸ்ட்டு பயமாக இருந்தது. அதுக்கப்புறம் சார் வந்து நான் வந்து உனக்கு கைட் பண்ணுறப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ நல்லா பண்ணுவேன், அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்து இந்த ரோலை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி எல்லாரும் சொன்ன மாதிரி இது வந்து சிரிக்க சிந்திக்க. ஸோ இப்போ இருக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸ், எல்லா ஸ்கூல் போகிற பசங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னிங்காகவும் அட் the same time ஒரு இன்ஃபர்மேட்டிவ் மூவியாகவும் இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ ஆதரவு தாங்க. அஹ் இந்த படி படப்பிடிப்பு முடிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி உங்களை எல்லாரையும் நாங்கள் என்டர்டெயின் பண்ணுவோம். நன்றி.